உலகப் பாவை ஆறு. ஒன்றுவதால் பயன் கோடி. நுண்ணணுக்கள் ஒன்று சேர்ந்தால் நூறு கோடி ஆற்றல் தோன்றும். நுண்ணுயிர்கள் ஒன்று சேர்ந்தால் நுகர்பொருள்கள் அனைத்தும் மாறும். எண்ணிக்கை கூடுமானால் எந்த ஒரு பொருளும் ஆற்றல். எண்ணிக்கை நூறு கோடி எட்டுவதே இயற்கை பாடம். மண்ணில் வாழ் மனிதர் தம்முள் வளர்ந்து வரும் பகைமை குன்றி எண்ணத்தால் ஒன்றி வாழ்ந்தால் எழும் பயன்கள் கோடி கோடி. உண்மை இதை உணர்ந்தும் நெஞ்சில் ஒருமை பாடற்று வாழும் வன்னெஞ்சர் தம்மை மாற்ற வலம் வருவாய் உலகப்பாவா.